வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் ஃபோர் பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் டைப் நியூஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க வீரவாண்டி பிரிவு மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஆஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி இரநூறுங்க இந்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசி பேப்பரில் இருக்குதுங்க பில்டிங் பான பொருள் இருக்குதுங்க இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை எண்பத்தஞ்சு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்க தேங்க்யூ